மதுரை மாட்டுத்தாவணியில் விளம்பர திமுக நடத்தி வரும் பொதுக்குழு கூட்டம் காரணமாக மக்களுக்கு பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளது. போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் துரை வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். துரை, வணக்கம். மதுரை மாட்டுத்தாவணியில் விளம்பர திமுக அரசு நடத்தி வரும் பொதுக்குழு கூட்டத்தால் என்னென்ன பாதிப்புகள் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது தொடர்பான முழு விவரங்கள்.
நிச்சயமாக மோனிஷா, மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இதனால வந்து பேருந்து இல்லாம பொதுமக்கள் வந்து ரொம்ப சிரமப்பட்டு வராங்க. போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரமா வந்து இந்த சூழல் நிலவுது. மதுரை உத்தங்குடியில திமுகவின் 47வது பொதுக்குழு கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழகம் முழுவதும் உள்ள டெப்போக்கள் இருந்து அரசு பேருந்துகள் வந்து திமுக கொடிகட்டி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா மதுரை மாநகர பேருந்துகள் பெரும்பாலான பேருந்துகள் வந்து திமுக கொடிகட்டி பயன்படுத்தப்படுறதுனால வந்து அந்த மதுரை மக்கள் வந்து போக்குவரத்துக்கு பேருந்துகள் ரொம்பவும் சிரமப்பட்டு வருது. இதுல பாத்தீங்கன்னா மாட்டுத்தாவணியிலிருந்து செல்லக்கூடிய அந்த புறநகர் வழித்தடங்களான அந்த Pandi Kovil road, Karuppayurani road, Melur road, இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அரசு பேருந்துகள் வந்து இயக்கப்படாதனால இப்பகுதியிலிருந்து பெரும்பகுதி பாத்தீங்கன்னா அந்த கருப்பாயூரணி முக்கு பகுதி இதுல இருந்து தான் வந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கும் சரி, தனியார் மருத்துவமனை வேலம்மாள் உள்ளிட்ட தனியார் மருத்துவமனைக்கும் அந்த பகுதியில இருந்து தான் மக்கள் செல்வாங்க. அவங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலிருந்து அவங்க மருத்துவ உதவிக்காக ஏற்கனவே மருத்துவமனையில் உறவினரை பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. பேருந்து இல்லை அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டு வருத்தப்பட்டு சொல்றாங்க. இது காரணம் என்ன அப்படின்னாக்கா அந்த பேருந்து வழித்தடங்களை செல்லக்கூடிய மாநகர பேருந்தை பூரா வந்து திமுக கூட்டத்துக்கு ஆளுகளை கூட்டி வரதுக்கு பயன்படுத்துறதுனாலதான் இந்த மரம் அந்த இதனாலதான் இந்த பொதுமக்கள் வந்து இவ்வளவு சிரமத்துக்கு ஆளாகியிருக்காங்க. இந்த மாநகர மதுரை மாநகரம் மட்டுமல்ல, அதாவது மாட்டுத்தாவணியிலிருந்து செல்லக்கூடிய பிறநகர் பகுதிகளான அதாவது விருதுநகர், திருச்செந்தூர், அருப்புக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், தேவகோட்டை, காரைக்குடி, புதுக்கோட்டை அந்த பிற நகரங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகளும் இல்லாம அந்த இந்த லோக்கல்ல உள்ள வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய நகரங்களுக்கு செல்ல முடியாம பல நேரமா காத்து கிடக்கக்கூடிய அந்த அவல நிலையும் நம்ம கண்ணால பார்க்க முடிஞ்சது. மதுரை மாநகர் முழுவதுமே பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் திமுக கொடியும் அந்த அரசு பேருந்துகள் திமுகவினர் அழைத்து வருவதற்காக பயன்படுத்தப்பட்ட அரசு பேருந்துகள் நிறைந்து காணப்படுது. மக்கள் வந்து பல கிலோமீட்டர் தூரம் நடந்தே செல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மதுரையோட பாண்டி கோவில் பகுதியில வந்து இன்னைக்கு முகூர்த்த நாள்னால வந்து பல்வேறு காதுகுத்து உள்ளிட்ட பல்வேறு விசேஷங்கள் வந்து நடக்குது மண்டபங்கள்ல. இதுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த விசேஷத்தை கலந்துக்கிறதுக்காக வந்த பொதுமக்களும் பாத்தீங்கன்னாக்கா பஸ் வசதி இல்லாம நீண்ட நெடுந்தூரம் வந்து அவங்க நடந்து அந்த விசேஷத்தை செல்லக்கூடிய நிலையை பார்க்க முடியுது. பொதுவாகவே வந்து மதுரை மாநகர மக்கள் முழுமையாக இன்று முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கள தகவல்களுக்கு நன்றி துரை.